மரணம் எப்போது எப்படி வரும் துல்லியமாக கணித்து சொல்லும் அதிசய கோவில் உள்ளது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆமாம், நான் சொல்வது உண்மைதான். இந்த வீடியோவை முழுமையாக கண்டு முழு விவரத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். இதுபோல வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். வாருங்கள், வீடியோவிற்கு போகலாம். இந்தியாவிலும் சரி, தமிழகத்திலும் சரி, அதிசயிக்க வைக்கும் மர்மமான பல ஆலயங்கள் உள்ளன. அப்படி ஒருவருடைய வாழ்க்கை மட்டுமின்றி மரணம் கூட எப்போது நடக்கும் என்பதை மிக துல்லியமாக கணித்து சொல்லும் ஒரு அதிசய கோவில் உள்ளது. அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கு சில எளிய பரிகாரங்களையும் சொல்லி அவற்றை தீர்க்க ஆன்மீக ரீதியாக வழியும் காட்டுகிறார்கள். உங்களின் கடந்த காலம், நிகழ்காலம் மட்டுமல்ல, உங்களுக்கு எப்பொழுது எப்படி மரணம் நிகழும் என்பதை கூட துல்லியமாக சொல்லும் ஒரு கோவில் உள்ளது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? உண்மைதான். இப்படிப்பட்ட அதிசய கோவில் நம்முடைய தமிழ்நாட்டில்தான் உள்ளது. அந்த அதிசய கோவில் வேறு எதுவும் கிடையாது, நமது வைத்தீஸ்வரன் கோவில்தான். வைத்தீஸ்வரன் கோவில் தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ளது. இது வைத்தியநாத சுவாமி அல்லது வைத்தீஸ்வரன் என்று அழைக்கப்படும் சிவபெருமானுக்கான பழமையான கோயில். நோய்களை குணப்படுத்தும் தெய்வமாக வணங்கப்படுகிறார். இது நவக்கிரக தலங்களில் செவ்வாய் கிரகத்துடன் தொடர்புடைய கோயிலாகும். பொதுவாக வைத்தீஸ்வரன் கோவில் என்றால் அனைவருக்கும் நினைவிற்கு வருவது நாடி ஜோதிடம்தான். இன்று வாழும் ஒருவருடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஓலை சுவடிகளில் எழுதி வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஓலைச் சுவடிகள் சாதாரண மனிதர்களால் எழுதப்பட்டது கிடையாது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முனிவர்கள், ரிஷிகளால் எழுதப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இவற்றில் பெரும்பாலானவை அகத்திய முனிவரால் எழுதப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒருவரின் தலைவிதி எப்படி இருக்கும் என்பதை அவர் பிறப்பதற்கு முன்பே எழுதி வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அது எப்படி ஒருவரின் வாழ்க்கை தலைவிதியை பற்றி அவர் பிறப்பதற்கு முன்பே எழுதி வைக்க முடியும்? அனைவருக்கும் அவர்களுக்கான ஏடு இருக்குமா என்ற கேள்வி தோன்றலாம். இப்படி ரிஷிகளால் எழுதி வைக்கப்பட்ட ஏடுகள் எனப்படும் ஓலைச்சுவடிகள் யார் ஒருவருக்கு நாடி ஜோதிடம் பார்க்க வேண்டும் என்ற விதி இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமே ஏடுகள் எழுதப்பட்டிருக்கும், மற்றவர்களுக்கு இருக்காது என சொல்லப்படுகிறது. கை விரல் ரேகையை மட்டும் வைத்து இந்த ஏடுகள் எழுதப்பட்டு என்று சொல்லப்படுகிறது. அவற்றில் அந்த நபரின் பேர் உள்ளிட்ட சில முக்கிய அடிப்படை விஷயங்கள் மட்டும் சரி பார்க்கப்பட்டு துல்லியமாக அவர்களின் வாழ்க்கை பற்றி விவரங்களை சொல்கிறார்கள். நாடி ஜோதிடத்தில் பல காண்டங்களாக பிரித்து பலன் சொல்லுவார்கள். இவற்றில் ஆயுள் காண்டம் என்ற ஒரு உள்ளது. அதில் உங்களின் வாழ்நாள், உங்களுக்கு மரணம் எப்போது எப்படி ஏற்படும் இருக்கும் என்பதை கூட சொல்கிறார்கள். அப்படி சொல்லப்படும் பலன்கள் மிகச்சரியாக உண்மையாக இருப்பதாக பலரும் சொல்லுகிறார்கள்.
இது கணிப்புகள் மட்டுமல்ல, சில பிரச்சனைகளுக்கு இங்குள்ள ஜோதிடர்களும் கோவில் புரோகிதர்களும் பரிகாரங்கள் சொல்கிறார்கள். தானம் அளிப்பது, மந்திரங்கள் சொல்லுவது, ராசி கற்கள் அணிந்து கொள்வது போன்ற பிரச்சனைகளை தீர்க்கும் பரிகாரங்களையும் சொல்கிறார்கள். வைத்தீஸ்வரன் கோவில் நாடி ஜோதிடம் பார்ப்பதற்கான ஊர் மட்டுமல்ல, இங்குள்ள சிவன் கோவிலும் தனித்துவமானதுதான். இந்த ஊர் சிவனுக்கு வைத்தீஸ்வரன், வைத்தியநாத சுவாமி என்ற பெயர்கள் உள்ளன. அவரது பெயராலேயே இந்த ஊர் வைத்தீஸ்வரன் கோவில் என அழைக்கப்படுகிறது. வைத்தீஸ்வரன் என்றால் குணமாக்கும் கடவுள் என்று பெயர். பல காலமாக தீராத உடல் நோய்கள் தீர ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொள்கிறார்கள். இது நவகிரக பரிகார தலங்களில் செவ்வாய் கிரகத்துக்குரிய தலமாக விளங்குகிறது. இக்கோவிலில் உள்ள தீர்த்தத்தில் நீராடினால் பாவங்களும் தோல் நோய்களும் நீங்குவதாக நம்பிக்கை. இங்குள்ள குளத்தில் வெள்ளத்தை கரைத்து வழிபட்டால் உடலில் ஏற்படும் கட்டிகள், தீராத பிரச்சனைகள் தீரும் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது. பலர் இந்த கோவிலில் ருத்ர அபிஷேகம், சிவலிங்கத்திற்கு நெய், பால் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்தும் வழிபடுகிறார்கள். இப்படி வழிபடுவதால் நோய்கள், பிரச்சனைகள் நீங்குவதுடன் இறை அருளால் பாதுகாப்பும் கிடைப்பதாக நம்பிக்கை. உங்களின் உடல் நோய் தீர்ந்து ஆரோக்கியமாக வாழ மற்றும் குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ, மன நிம்மதியுடன் எப்போதும் இருக்க நமது வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு கண்டிப்பாக ஒரு முறை சென்று வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கும். உங்கள் குடும்பத்துடன் செல்வது மிகவும் சிறப்பாக அமையும். எது எப்படியோ மரணத்தை பற்றி முன்கூட்டியே தெரிந்து கொள்வது நல்லதா கெட்டதா என்பது நமக்குள்ளே ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால் அதை பற்றி தெரிந்து கொள்வது அவரவர்களின் தனிப்பட்ட முடிவு. ஆனால் நோய்கள் தீர இந்த கோவில் ஒரு மூல காரணமாக உள்ளது என்று நீங்கள் நம்பியிருப்பது என்றால் கண்டிப்பாக சென்று வாருங்கள். இதுபோல உண்மையான மற்றும் பல அரிய தகவல்களை காண நமது சேனல் MAHE's MIND சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் அவரை மனதில் நினைத்து கொண்டு இந்த வீடியோவை முடிந்தவரை அனைவருக்கும் பகிருங்கள். அனைவரும் பயன்பெறட்டும்.